Hi sweet listeners, Ungal Iniyavan. பறவைகளின் பாஷை உனக்கு தெரியாது. அது என்னதான் அழகிய ஓசை எழுப்பி உன்னிடத்தில் பேச நினைத்தாலும் அது உனக்கு புரியாது. இங்கு உன் வாழ்க்கையில் சிலர் நெருக்கமாக இருக்கலாம். என்னதான் அவர்கள் உன் வாழ்வில் நெருங்கி இருந்தாலும் அவனோ இல்லை அவளோ அவர்களை பற்றி முழுவதும் உனக்கு தெரியும் என்று நீ நினைத்திருந்தால், அப்படி நினைத்து நீ வாழ்ந்து வந்தால் சில சமயம் உனக்கு ஏமாற்றம் தரலாம். ஏன் என்றால் இங்கு நமக்கு மனதை படிக்கும் ஆற்றல் கிடையாது. அவர்களை நீ என்னதான் அழகிய முறையில் புரிந்திருந்தாலும் எப்படி பறவையின் பாஷை உனக்கு தெரியாதோ அதை போன்றுதான் அவர்கள் மனதில் மறைத்து வைத்தால் அது உங்களுக்கு தெரியாது. அவர்கள் என்னதான் உன்னிடத்தில் உண்மையாக இருந்தாலும் ஆணோ பெண்ணோ சில சமயம் அவர்களின் சூழ்நிலை உங்களிடத்திலிருந்து சில விஷயங்களை மறைக்கும்படி செய்துவிடும். உனக்கு அது தெரிய வரும் பொழுது சற்றென்று அவர்கள் மீது நீங்கள் கோவப்படாமல் அவர்கள் சொல்ல வரதை நிதானமாக கேட்டு பாருங்கள். உங்களுக்கு சரியாகப்பட்டால் அவர்களை மன்னித்து விடுங்கள். அவர்கள் பிழையே செய்திருந்தாலும் மற்றவர்களை பாதிக்கவில்லை என்றால் சற்று நிதானமாக யோசித்து அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதில்தான் மீண்டும் அந்த பிழையை செய்யாமல் எந்த விஷயத்தையும் மறைக்காமல் உங்களிடத்தில் பழக நினைப்பார்கள். பிழைகளே செய்யாத மனிதன் இப்பொழுது இந்த பூமியில் இல்லை. உங்கள் நலம் விரும்பி ஏகே.